அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம் அனைவர் மீதும் ஏக இறையோனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலின் வருகை பற்றியும் முன்னறிவிப்பை பற்றியும் இவ்வாறு கூறுகின்றார்கள். உலக இறுதியில் தஜ்ஜால் தோன்றும் போது இறை வணக்கங்கள் அலட்சியம் செய்யப்படும். சரீர இச்சைகளுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். வரம்பு மீறுவோர் தலைவர்களாகவும் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவது கடினமாகிவிடும். பொய் பேசுதல் ஆகுமானதாகிவிடும். ஜகாத் என்னும் ஏழை வரி கொடுப்பது சிரமமானதாக கருதப்படும். இறை நம்பிக்கையாளர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள். தன்னை சுற்றி நடக்கும் பாவங்கள் அவரை வேதனையடைய செய்யும். வேதனையால் அவரது உள்ளம் நீரில் உப்பு கரைவது போல் உருகும். எனினும் அவர் ஏதும் செய்யவோ சொல்லவோ சக்தி பெற்றிருக்க மாட்டார். பெய்யும் மழையால் எந்த பயனுமே இராது. ஏனெனில் அது தேவையற்ற காலங்களிலேயே பொழியும். ஆண்கள் ஆண்களுடனும் பெண்கள் பெண்களுடனும் புணர்வர். பெண்கள் மிகைத்திருப்பர். பிள்ளைகள் பெற்றோருக்கு வழிபட மாட்டார்கள். நண்பர்கள் நண்பர்களை கேவலப்படுத்துவார்கள். அப்போது மேற்கிலிருந்து ஒரு தஜ்ஜால்களின் கூட்டம் தோன்றும். என் உம்மத்தினரில் பலவீனர்களை அவர்கள் அடக்கி ஆள்வர். வட்டி பரவலாகிவிடும். மனிதனின் உதிரத்திற்கு மதிப்பு எதுவுமே இருக்காது. இசைப்பாடும் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள். தஜ்ஜால் வெண்ணிறம் உள்ளவனாக தோன்றுவான். அவனிடம் ஒரு யகூதி படையும் பலதரப்பட்ட ஆண் பெண்களும் இருப்பர். அவனது கட்டுப்பாட்டில் ஒரு வெள்ளை கழுதை இருக்கும். அதன் இரு காதுகளுக்கும் இடையில் முப்பது கஜ தூரம் இருக்கும். தஜ்ஜால் வானத்திற்கும் பூமிக்கும் நடுவில் பாய்ந்து கொண்டிருப்பான். அவன் குருடர்களையும் தொழு நோயாளர்களையும் குணப்படுத்துவான். இறந்தோரை உயிர்ப்பிப்பான். தேனீக்கள் ராணி ஈயை பின்தொடர்வது போன்ற இவ்வுலக செல்வங்கள் அவனை பின்தொடர்ந்து செல்லும். என்னுடைய உம்மத்துக்களில் பெரும்பாலோர் தஜ்ஜாலை பின்பற்றுவர். தஜ்ஜாலையே என்றும் சூழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் அவன் அளிக்கும் உணவை உண்பதற்காக நாங்கள் அவனிடம் இருக்கின்றோம் என்று கூறுவார்கள். தஜ்ஜால் வானை நோக்கி உத்தரவிடுவான். மழை பொழியும், பயிர்கள் வளரும். கடலின் நீர்மட்டம் அவனது முழங்கால் அளவே இருக்கும். தஜ்ஜால் தோன்றியதும் பெண்கள் ஆண்கள் போன்றும் ஆண்கள் பெண்கள் போன்றும் மாறிவிடுவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதில் இருந்து உலக இறுதி நாள் வரையுள்ள இடைப்பட்ட காலத்தில் தஜ்ஜாலின் தீங்குகளுக்கு கொடுமைகளுக்கும் நிகர் என்றுமே இருந்திராது. தஜ்ஜால் தோன்றிய பின் மக்கா மதீனா தவிர உலகின் மற்ற பகுதிகள் அனைத்தும் அவன் வசமே ஆகிவிடும்.
உங்கள் வழித்தோன்றல்களுக்கு நடுவில் உங்கள் இடத்தை தஜ்ஜால் பிடித்துக் கொண்டான். தஜ்ஜாலை பற்றி கேள்விப்படுவோர் அவனிடம் இருந்து தூரமாகிவிட வேண்டும். தஜ்ஜால் வருகையின் போது அவர்கள் அதை அறிந்ததும் சூரா கஹ்ஃபின் ஆரம்ப பத்து வசனங்கள், இறுதி பத்து வசனங்கள் ஓதி வந்தால் அவர்கள் தஜ்ஜாலின் தீங்கிலிருந்தும் கொடுமைகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார் என்று இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆதாரம் மிஸ்காத். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.